அத்தியாயம் 16. ஒன்றிணைந்த இருமனம். ஓரிரு நிமிடங்கள் இருவரும் செல்ல சண்டை போட்டு விட்டு, டேய், இன்னொரு முறை என்னை விட்டு நீ சென்றால் உன்னை என்ன செய்வேன் என்றே தெரியாது என்று செல்லமாக கோபம் கொண்டாள் அலிஷா. டேயா என்று ராஜகுமாரி கேட்டாள். ஆமாம், என்னை பொறுத்தவரை நீ டேய் தான். நீ தான் என் மனதை ஆளும் ராஜகுமாரன் என்று சொல்லிக் கொண்டே ஒரு காதலனை கட்டி அணைப்பது போல் ராஜகுமாரியை அலிஷா கட்டி அணைத்தாள். தன்னை இருக்க கட்டி அணைத்திருக்கும் அலிஷாவின் நெற்றியில் ராஜகுமாரி முத்தமிட்டாள். கட்டி அணைப்பதை நிறுத்திவிட்டு, எதற்காக என் நெற்றியில் முத்தமிட்டாய்? நெற்றியில் முத்தமிட நீ என் நண்பனா? நீ என் காதலன், அதனால் இங்கே முத்தமிடு என்று தன் இதழ்களை சுட்டி காட்டினாள் அலிஷா. ஆஹான், என்னை ஏற்றுக்கொள்ள செய்த நிகழ்ச்சி எது என்று நான் தெரிந்து கொள்ளலாமா? இத்தனை நேரம் என்னுடன் தானே இருந்தாய், உனக்கு தெரியாதா? இத்தனை நேரம் உன்னுடன் இருந்தும் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதனால் தான் கேட்கிறேன். அதெல்லாம் சொல்ல முடியாது, முதலில் நான் கேட்டதை கொடு என்று கண்களை மூடி கொண்டாள் அலிஷா. சற்று நேரம் வரை அலிஷா கண்களை மூடி இருந்தும் ராஜகுமாரி அவளுக்கு முத்தம் கொடுக்கவில்லை. இன்னும் என்ன செய்கிறாய் என்று கேட்டுக்கொண்டே அலிஷா கண்களை திறந்தாள். அவள் முன்னால் ராஜகுமாரி கண்களை மூடி நின்றாள். ஓய், நீ எதற்காக கண்களை மூடி நிற்கிறாய்? ஆமாம், முதல் முறை நான் தானே உனக்கு கொடுத்தேன், இப்பொழுது நீ எனக்கு கொடு என்று ராஜகுமாரி சொன்னதும் அலிஷா சற்று தயக்கம் கொண்டாள். இரண்டொரு முறை அருகே சென்று பின்வாங்கிக் கொண்டாள். இல்லை, என்னால் இயலாது, நீயே கொடு என்று அலிஷா கூறினாள். நான் உன்மேல் கொண்ட காதல் உண்மை. என் உடலில் உயிருள்ள வரைக்கும் நான் உனக்கு தான் என்பதை நிரூபிக்க அன்று உன் இதழ்களில் என் இதழ்கள் வைத்து சத்தியம் செய்தேன். அதுபோல் நான் ஒரு பெண் என்று தெரிந்தும் நீ என் மீது கொண்ட காதல் உண்மை என்றால் நீயும் இதழ்களால் சத்தியம் என்று ராஜகுமாரி சொல்லிக் கொண்டிருக்கும் நேரமே அவளை கட்டி அணைத்து முத்தமிட்டாள் அலிஷா. ராஜகுமாரியைப் போல் அதிக நேரம் இல்லாமல் சில வினாடிகளில் இதழ்களை எடுத்துவிட்டு, எனக்கு ஏதோ போல் இருக்கிறது என்று கன்னம் சிவக்க வெட்கம் அடைந்தாள் அலிஷா. அலிஷாவின் முகத்தில் தெரியும் வெட்கத்தை ராஜகுமாரி பார்த்து ரசித்தாள். அவர்கள் இருவரும் பெண்கள் என்பதற்கு ஆயிரம் காரணம் இருந்தாலும் அவர்களில் யாரேனும் ஒருவருக்கு ஆணின் குணம் சிறிதாவது இருக்க வேண்டும். ஆம், பெண்களின் இயல்பு அணைக்கப்படுவது தான், ஆண்களில் குணம் அணைப்பது தான். இருவருமே அணைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அணைக்கப்பட வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அந்த உறவு நிலைக்காது. ஆனால் இவர்களில் அவ்வாறு இல்லை. இவர்களின் உறவு நீடிக்கும். ஏனென்றால் இங்கே ராஜகுமாரிக்கு ஆணின் குணம் சிறிது உள்ளது. அலிஷாவிற்கு பெண்ணின் இயல்பு மற்ற பெண்களை விட ஒரு படி அதிகமாகவே உள்ளது. பெண்மையை ரசிக்கும் ராஜகுமாரியின் குணமும் அன்பு மற்றும் அரவணைப்பு இரண்டையும் விரும்பும் அலிஷாவின் குணமும் ஒன்றுடன் ஒன்று நன்றாக ஓட்டிக் கொண்டன.
இருவரும் ஒன்றாக அலிஷாவின் வீட்டை நோக்கி பயணம் செய்யத் தொடங்கினார்கள். அந்த பயணம் இருவருக்குமே இனிமையாக அமைந்தது. சில நாட்களில் இருவரும் அலிஷாவின் வீட்டை அடைந்தார்கள். தான் வீட்டிற்கு வருகிறேன் என்பதை அலிஷா அவளது பெற்றோரிடம் சொல்லி இருந்ததால் அவர்களுக்காக அவளது அம்மாவும் அப்பாவும் வாசலிலே காத்திருந்தார்கள். இத்தனை நாள் அலிஷாவை பார்க்கவில்லை என்ற கவலை அலிஷாவின் முகத்தை பார்த்ததும் எல்லை இல்லாத சந்தோஷமாக மாறியது. அதனால் அவளை கட்டி அணைத்து தன் அன்பை அலிஷாவின் அம்மா வெளிப்படுத்தினார். அதுபோல் அலிஷாவின் தந்தையும் வெளிப்படுத்தினார். அவ்வாறு அன்பை வெளிப்படுத்தி கொண்டே, ராஜகுமாரனுடன் தானே வருகிறாய் என்று சொன்னாய், எங்கே அவன்? இது அன்று இரவு உன்னை விட்டு சென்ற பெண் தானே என்று அலிஷாவின் அப்பா கேட்டார். என்னங்க நீங்க, இவளை தெரியவில்லையா? இவள்தான் ராஜகுமாரி, ராஜகுமாரனின் தங்கை என்று அலிஷாவின் அம்மா கூறினாள். ஓ சரி சரி, அவன் எங்கே? நேராக வீட்டிற்கு தானே உங்களை வர சொன்னேன். அவனுக்கு அழைப்பு விடுத்து இப்பொழுதே இங்கே வரச் சொல். உங்களுக்காக உனது அம்மா சுவையான உணவை தயார் செய்து வைத்திருக்கிறாள். அலிஷாவின் அப்பா சொன்னதும் அலிஷாவும் ராஜகுமாரியும் ஒருவர் முகம் ஒருவர் பார்த்தார்கள். அப்பா, உள்ளே சென்று பேசலாம் என்று அலிஷா சொன்னதும், ஆமாம், நான் ஒரு முட்டாள், உங்களை வாசலிலே வைத்து பேசிக்கொண்டிருக்கிறேன், வாருங்கள் உள்ளே என்று அலிஷாவின் அப்பா சொல்லும் நேரம், சற்று பொறுங்கள், உங்களிடம் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று ராஜகுமாரி சொன்னதும் அனைவரும் ராஜகுமாரியின் முகத்தை பார்த்தார்கள். நீங்கள் நினைப்பது போல் நான் ராஜகுமாரனின் சகோதரி அல்ல, நான் தான் அந்த ராஜகுமாரன் என்று ராஜகுமாரி சொன்னதும் அலிஷாவின் அப்பாவும் அம்மாவும் திகைப்படைந்து ஒருவர் முகம் ஒருவர் பார்த்தார்கள். ஆமாம், நான் உங்களைப் போல் மனித இனத்தை சேர்ந்தவள் இல்லை. நான் ஒரு காட்டேரி இனத்து பெண். என்னால் என் உருவத்தை பகல் நேரத்தில் மாற்றிக் கொள்ள முடியும். அவ்வாறு நான் மாறிய உருவம் தான் அந்த ராஜகுமாரன் என்னும் உருவம் என்று ராஜகுமாரி சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம், அலிஷா, இங்கே என்ன நடக்கிறது? இவள் என்ன உளறுகிறாள்? இப்படி எல்லாம் விளையாட யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது என்று அலிஷாவின் அம்மா கேட்டார். அம்மா, அவள் சொல்வது உண்மைதான், அவள் ஒரு காட்டேரி என்று அலிஷா சொல்லும் நேரம், ஹேய், அவள் காட்டேரியாக இருக்கட்டும், இல்லை பேய் பிசாசு என்று எதுவாக வேண்டும் என்றாலும் இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீ காதலிக்கிறேன் என்று சொன்ன அந்த ராஜகுமாரன் தான் இந்த ராஜகுமாரி. அதாவது நீ ஒரு பெண்ணை காதலிக்கிறேன் என்று சொல்ல வருகிறாய், அப்படித்தானே என்று சற்று கோபம் கலந்த குரலில் கேட்டார் அலிஷாவின் அப்பா. ஆமாம் அப்பா என்று சற்று தயக்கமான குரலில் அலிஷா சொன்னதும் தன் கையில் இருந்த தட்டு ஒன்றினை தூக்கி அப்பால் எறிந்து விட்டு, இவளை பெற்றதற்கு நான் செத்து விடலாம். இனிமேல் எப்படி வெளியே தலையை காட்டுவேன் என்று புலம்பிக் கொண்டே வீட்டின் உள்ளே நுழைந்தார். என்னங்க என்னங்க என்று வீட்டின் உள்ளே சில அடிகள் எடுத்து வைத்துவிட்டு மீண்டும் பின்னால் திரும்பி, உள்ளே வருவதாக இருந்தால் இந்த கேடுகாரியை விரட்டி விட்டு வா, இல்லை என்றால் தயவு செய்து வீட்டிற்கு வந்து விடாதே என்று சொல்லிவிட்டு அலிஷாவின் அம்மாவும் வீட்டின் உள்ளே நுழைந்தார். அலிஷா சோகத்துடன் தலையை தொங்க விட்டாள். ஒன்றும் இல்லை அலிஷா, நான் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டே அலிஷாவை கட்டி அணைத்தாள் ராஜகுமாரி.